தமிழ்நாடு மக்களின் பிரச்சனைகளை ஒன்றிய பாஜக அரசு கேட்கவில்லை என்ற காரணத்தினாலேயே கூட்டணியை முறித்துக் கொண்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புது விளக்கம் கொடுத்துள்ளார். நாமக்கல் மாவட்ட அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசனை கூட்டம் சேலம் மாவட்டம் சங்ககிரியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றிய அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து புதிய விளக்கத்தை அளித்தார். தேசிய கட்சிகளுடனான கூட்டணி என்றால் மாநில நலன்கள் காது கொடுத்து கேட்கப்படுவதில்லை என அவர் கூறினார். தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனைகளை ஒன்றிய பாஜக அரசு கேட்காததன் காரணமாகவே கூட்டணியை அதிமுக முறித்ததாகவும் பழனிசாமி தெரிவித்தார்.
இன்னைக்கு கூட்டணி என்று வந்துவிட்டால், தேசிய அளவில் இருக்கின்ற கட்சியோடு கூட்டணி வைத்து விட்டால் அவர் தேசிய அளவிலுடைய பார்வை சென்று விடுகிறது. நம்முடைய மாநிலத்துடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்பது கிடையாது. அதனால் பாதிக்கப்படுவது நாம். ஓட்டு போட்ட மக்கள் தமிழ்நாடு, வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறது தமிழ்நாட்டு மக்கள். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது நாம் எடுத்து சொன்னால் காது கொடுத்து கேட்பது கிடையாது. ஆகவேதான் நாம் தனியாக பிரிந்து விட்டோம். நம்முடைய உரிமை பாதுகாப்பதற்காக பிரிந்து விட்டோம். நமக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும்.
தொடர்ந்து பேசிய பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும் என தெரிவித்தார். தேர்தலுக்கு பிறகு மாநில பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்ற அடிப்படையில் ஒன்றியத்தில் ஆட்சியில் உள்ள கட்சிக்கு ஆதரவு கொடுக்கப்படும் என கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.